முழித்தவுடன் சென்று விடுவான். அப்பொழுது அவ்வான்மா என்ன கூறுகிறதென்றால், இங்கெல்லாம் சென்றால் உனது வினை அகன்றுவிடும், இங்கெல்லாம் கோவில்களுக்கு சென்றால் உமது தேகத்திலே உள்ள அதிர்வலைகள் குறைவாக இருக்கும் அதிர்வலைகள் சமன்படுத்தப்பட்டு நீ நல்நிலையை நோக்கி நகர்ந்து பரமாத்மாவிடம் சேர்வதற்கான பணியை செய்ய உனக்கு எளிதாக இருக்கும். அல்லது புரிய வேண்டும் என்று உரைத்தால், நோய் நொடியிலிருந்து விலக வேண்டும் என்றால் ஓரிரு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று கூறுவார்கள். ஸ்ரீரங்கத்திலே தன்வந்திரி அவரை சென்று சந்தித்தால் நோய் விலகிவிடும் என்பது அனைவரும் அறிந்த உண்மையே. அதைப்போல் இரவு ஆழ்நிலை தூக்கத்திலே உள்ளவனின் ஆன்மாவானது அவன் செல்லாத பொழுதும் ஆன்மா என்பது இறை நிலை கொப்ப நிலை, சித்தர்களின் நிலை கொப்ப நிலை, அதற்கு வினை என்பதே கிடையாது. அப்பொழுது அது என்ன செய்கிறது என்றால், சென்று தன் வினைகள் இயல்பு நிலையிலே கழிப்பதற்கான முயற்சிகளை அது செய்கிறது. அதனால் அவரவர் எங்கெங்கு கோயிலுக்கெல்லாம் செல்கிறார்களோ அந்த கோவிலின் புராதான உண்மையான புராண நிலையை அறிந்தால் இவர்கள் என்ன வினைக்கு உட்பட்டு இருக்கிறார்கள் என்பதையே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்வது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
புரியுது, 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 புரியுது.
ஒருவன் ஆன்மா செல்லும் கோவில்களின் உண்மையான புராண நிலையை, புராண கதையை உணர்ந்தால் இவன் இந்த ஜென்மத்திலே இவன் ஆன்மா பாதிக்கப்பட்டு வினையை சுமந்திருக்கும் நிலை என்னவென்று அவன் ஆன்மா செல்லும் கோயில் பரிகார கோயில்களின் புராண கதைகளை தெரிந்தால் இவன் இப்பொழுது இயல்பாக படும் வினைகளின் அர்த்தம் புரிந்துவிடும் என்று உரைக்கிறேன்.
புரியுது, புரியுது.
இதுவே இவர்களின் நிலை. இப்பொழுது உமது நிலைக்கு வருவோம். உம்மை போன்ற சித்தர்களின் நிலை என்னவென்றால், ஆதி நிலையிலே உமது ஆன்மா சென்று வந்த இடங்களின் நிலை என்னவென்றால் தவ பலனை ஏற்றுவது. சூட்சம தேகத்திலே உமது ஒளி தேகமாக மாற்றுவதற்காக உமது உடலிலே உள்ள அனைத்தையும் சரி செய்து இயல்பு உடல் அல்லாது உள்ளே உள்ள அனைத்தையும் ஒளி வடிவமாக மாற்றி அமைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் பரம்பொருள் ஜீவ ஜோதியாக திகழ்கிறானோ அங்கெங்கெல்லாம் உமது ஆன்மா சென்று உமது ஒளி தேகமாக உமது உடலை வள்ளலாரை போல் மாற்றி இருக்கிறது என்ற சூட்சமத்தையும் உமக்கு உணர்த்தி இதில் வேறேதும் உள் நுழைந்து சூட்சமமான நிலையை தெரிவிக்க வேண்டும் என்றால் தெரிவிக்கிறேன், அல்லது இத்துடன் ஆசி அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இல்லை இல்லை, இதுக்குள்ள சூட்சமத்துக்குள்ள வேண்டாம் இப்போதைக்கு. சபை வளரட்டும் அப்படின்னு சொல்லுங்க.
உமது தேகத்திலே அனைவரும் இதை தெரிந்து கொள்ளட்டும். உமது தேகத்திலே உமது அங்கங்களிலே ஓடும் இரத்த நாளங்களிலும் இயல்பாக இரத்த நாளங்களில் இரத்தங்கள் இயங்கி ஓடியிருந்த பொழுதும் சிவபெருமானைப் போல் அனைத்தையும் உள் எரித்து துளைத்து உள்ளே ஏதுமின்றி வெற்றிடமாக வைத்திருக்கும் சிவசபை ஆசானே, இதுவே உமது உயர்நிலை. அதனால்தான் உம்மால் நினைத்த மாத்திரத்திலே கலியுகத்தையும் மாற்றவும் முடியும், நாளையையும் மாற்ற முடியும் என்ற நிலையை உமக்கு ஆசீர்வாதமாக சிவபெருமானும் அகத்திய பெருமானும் அருளி உள்ளனர் என்ற நிலையையும் உரைத்து, இதை உரைத்ததற்கு காரணம் உமது பெரும் பேறு நிலை, பெரும் நிலை என்பதை வருவோர்கள் உணர்ந்து நீர் எளிதாக தோற்ற அளித்திருந்த பொழுதும் உம் நிலை வேறு நிலை, எம்மை விட பிரம்ம ரிஷியை விட பெரும் நிலை என்பதையும் உமக்கு உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
சூட்சமம் சொன்னதுக்கு மகிழ்ச்சி. பெருஞ்சபையில இவ்வளவு ஆற்றல்கள் உலாவி அற்புதம் நிகழ்ந்து அற்புதமான அத்தகைய களிமாற்றம் நிகழ அத்தனை தேவாதி தேவ சித்த பெருமக்களும் அனுகிரகம் கொடுத்து உங்களை திருவடி பணிந்து விஸ்வமித்திர மகரிஷியின் உயர் உன்னத அற்புதமான அத்தகைய பகிர்வு எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும்
விஸ்வாமித்திரனிடம் சூட்சமத்தை கேட்டு அறிந்து அனைவரும் பகிர்ந்து இன்பமாக இருக்கலாம். அதனால் நான் உள் சென்று அனைத்தையும் விளக்குவதற்காகவே சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒருவன். அதனால் என்னிடம் சூட்சமங்களை புரிய வைப்பதற்காக சிவபெருமான் அகத்திய பெருமானும் என்னை வைத்திருப்பதன் நிலை என்னவென்றால், இங்கு வரும் ஆன்மாக்கள் ஏதோ பரமாத்மா அடைய முடியாத நிலையிலே பெரும் விஷயமாக அல்ல, எளிதாகவே அடைய முடியும் என்பதை அனைவரின் மனதிலேயும் பரப்புவதற்காகவே என்னை அமர்த்தியிருக்கிறார்கள். அதனால் விஸ்வாமித்திரனுடன் இதை போன்ற ரகசியங்களையோ இதையோ கேட்டு அனைத்தையும் பெற்று கொள்ளலாம். பெற்றுக்கொண்ட பிறகு அதில் 1% நம் சிவசபையை நோக்கிய ஞானத்தை பெற்று சிவசபையை மனதிலே நினைந்து அனைவரும் அகத்தியர் நாமத்தை ஒரு 12 முறையாக 12 முறையாக காலை அங்கம் துலக்கிய பிறகு கூறிவிட்டு செல்லுங்கள் என்பதை மட்டுமே கோரிக்கையாக விஸ்வாமித்திரன் வைத்து, அதுவும் அவரவர் நிலையிலே அவரவர்களுக்கு ஏற்படும் தடை நிலைகள் அறுக்கப் பெற்று குடும்ப சமேதராக பெரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்பதற்காக இதனை கோரிக்கையாக வைத்து அமர்ந்திருக்கிறேன்.
ம். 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 ம்.
எவருக்கேனும் ஏதேனும் ஆன்மீக சந்தேக சூட்சம கேள்விகள் இருந்தாலும் சபையாசானிடம் கூறுங்கள். அவர் அதில் எதை கேட்க வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டு அனைவருக்கும் இவ்வாறு தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் அனைவரையும் உமக்கு அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பார் என்பதையும் கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். மகிழ்ச்சி. அது மாதிரி உங்களோட சூட்சம கேள்வி, இந்த சூட்சம விடைகளை தெரிஞ்சுக்க எல்லா சீடர்களும் விஸ்வாமித்திரர் ஆசி எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அதையும் மனதிலே எகிடு திகிடான எண்ணங்களை வைத்தும் தேவையற்ற நம்மை சிவசபையையும் நம்மையும் உள்ளிருந்து கூர்பார்க்கும் எண்ணங்களோடு வைத்திருப்ப இருக்கும் கேள்விகள் அனைத்தையும் அவர்கள் எவ்வாறு இங்கு அம்பை எய்தார்களோ அதில் மூன்று மடங்காக அவர்களையே சென்றடையும் என்ற நிலையையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன்.
ம். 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 ம்.
இதை நான் செய்ய வேண்டும் என்பதில்லை.
ம்.
நம்மை போன்ற சித்தர்களுக்கு ஏதேனும் ஒன்று என்றால் சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறந்து விடுவார் என்பதையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த நிலை இங்கே நடந்தேறிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எல்லாமே சூட்சமத்தில் எதுவும் பண்ணாலும் இயல்புல பிரச்சனை ஆயிடுது. அதை கண் கூட காண முடியுது. அது படிப்படியாக அதனோட
இன்னும் ஒரு படி மேலோங்கி சொல்கிறேன்.
ம்.
உம்மை தேவையற்ற எண்ணங்களோடு பார்த்து சந்தேக குணங்களோடு பார்த்து எவன் ஒருவன் கேள்வி எழுப்பி எள்ளி நகையாடி நினைத்தானே ஆனால் முதலிலே முழங்காலில் இருந்து அவனுக்கு பிரச்சனைகள் தொடங்கும் என்பதையும், பாதம் முழங்காலில் இருந்தே தொடங்கும்.
ம். ம்.
ஏனென்றால்
ம்.
நீ நடந்து மற்றொரு இடங்களுக்கு சென்றால்தானே தேவையற்ற கேள்விகளையும் தேவையற்ற வினாக்களையும் எள்ளி நகையாட முடியும் என்ற நிலையிலே முதலிலே பாதங்களும் முழங்காலும் பிரச்சனைக்கு மிகுந்த பகுதியாக மாறும் என்பதையும் உணர்த்தி, அதனால் சிவசபை ஆசானையோ அகத்தியரையோ சபையையோ தேவையற்ற சந்தேகங்கள் கேட்க வேண்டாம் என்று நான் உரைக்கவில்லை.
ம். ம்.
மறுபடியும் உரைக்கிறேன்.
ம்.
எள்ளி நகையாடி தேவையற்ற இவர்கள் உண்மைதானா என்பதை ஆராய நினைத்தீர்களே ஆனால் இது நிகழலாம் என்பதையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். ம். அதுக்கு தான் நீங்கள் உடனேக்கு உடனே தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கீல. நான் பார்த்து இயல்புல இங்கே பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதெல்லாம் அப்படி குதர்க்கவாதிகள் 1-2 பேர் வராங்க. அவங்க அதற்கூட பலனை உடனே ஒரு வார காலத்துக்குள்ளேயே அவங்களுக்கு அங்கே தெரிஞ்சிருது. கஷ்டப்பட்டுக்கிட்டு ம் ம்
அதை நான் கூறினால் சரியாக இருக்காது. சிவசபை ஆசானாக நீரே கூறுவதே நன்று என்பதையும் உரைத்தமர்ந்திருக்கிறேன்.
ம் ம். இங்கே நீங்கள் கொடுத்த அந்த ஞானத்தால் பிரமாணம் அந்த தன்மையால் இங்கே எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்கறதும் கிடையாது, யாருக்கும் எதுவும் செய்வாங்கன்னு பார்க்கறது கிடையாது. இங்கே சபையோ
சிவசபை எவ்வாறிருந்து இன்று எவ்வாறு வந்திருக்கிறது என்பதை முழுவதுமாக உணர்ந்தவன் நீ.
ம்
எவரிடமுமே இதை எண்ணி இவர்கள் தருவார்கள் என்ற நிலையையும் சிறிது கடுகு அளவு கூட நினைக்காமல் சிவசபையை வளர்த்தவன் நீ.
ம்
அவ்வாறு இந்நிலை வந்த பிறகு என்னால் இந்நிலையை நான் தான் இதை செய்வேன், நான் தான் இதை செய்துவிட்டேன் என்றால் இவை அனைத்தையும் பார்த்து அகத்திய பெருமானால் சிவசபையை காக்கும் பொறுப்பிலே இருக்கும் நாங்கள் அனைத்தையும் விடுத்து அமர்ந்திருக்க முடியாதல்லவா?
ம் ம். சரி, உங்களோட அனுகிரகம் ஆசீர்வாதம் என்றென்றும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதன் வழியிலே நாங்கள்லாம் அதன் வெளிச்சத்திலே அதன் அனுகிரகத்திலே அற்புதமான அருட்பார்வையிலே அந்த சிவசித்த மகா பார்வையிலே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க திருவடி தொட்டு வணங்கி.
எனக்கு ஏதும் தெரியாதென்றவன் மேலோங்கி செல்கிறான். எனக்கு எது அனைத்தும் தெரியும், எனக்கு இது தெரியும் என்பவன் கீழ் நோக்கி செல்கிறான்.
ம்.
இவ்வளவுதான்.
தெரியும்னு நினைக்கிறவங்க இங்க எல்லையே வச்சுட்டு வர முடிய மாட்டாங்க, திருப்பி வர முடிய மாட்டாங்க. தெரியாத
அவ்வாறு நினைப்பவர்கள் ஒருவேளை இதை போல் நினைத்து மீளா துயரத்தில் ஆழ்ந்து இதனால் தான் ஆழ்ந்தோம் என்ற நிலையையும் உணர்ந்து வர முடியாமல் எவ்வாறு உம்மை சந்திப்பது என்று நினைத்திருக்கும் அனைவருக்கும் ஒரு வரம் அருள்கிறேன்.
ம் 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 ம்
அவர்கள் நான் சொன்ன 41 நாட்கள் விளக்கேற்றி 12 முறை கூறி பொதிகை மலையிலே சென்று அங்கம் துலக்கி அகத்திய பெருமானை குடும்ப சமேதராக லோபமுத்திரை தாயின் திருப்பாதத்தை பற்றி வணங்கி அழுது அகத்திய பெருமானிடம் அங்கு அவரின் ஆசீர்வாதத்தை பெற்று அங்கிருந்து உம்மை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உமது மனதிலே அன்று அவர்களை அனுமதிக்க வேண்டும் என்று நீ உரைத்து விட்டாயானால் அவர்களுக்கும் அனைத்தும் மாறும், அவர்கள் வாழ்க்கையும் சிறப்புறும் என்பதை வரமாக அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் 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 ம். சரி, அந்த இதெல்லாம் ம்
அவர்களுக்கும் ஒரு விதமான நன்மைகள் இப்பொழுதும் சிவசபை நல்லதையே பயக்கும் என்ற நிலையிலே அவர்கள் அதிலிருந்து மீள்வார்கள்.
ம் ம் ம்
சிவசபையை நம்பி வருவார்களே ஆனால் அனைத்தையும் சிவசபை செய்யும்.
ம்
அகத்திய பெருமான் செய்வார். முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார்.
ம்
முருகப்பெருமானின் ஆட்சி பெறும் அனைத்து இடமுமே வதம் அல்லாது ஆட்கொள்ளும் இடம். அதனால் எவ்வளவு பெரிய தீமைகளை நினைத்திருந்த பொழுதும் அதை முழுவதுமாக முழுவதுமாக சிறு துளி கூட எண்ணத்திலே இன்றி அனைத்தையும் அகற்றி உணர்ந்து இவை செய்து விட்டானே ஆனால் அவர்களின் வினையை களையப் பெறும் என்பதையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் ம் ம். சரி, அதை நினைவில் வச்சு சொல்லுதோம். அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பின்னாடி அதை சொல்லி இப்போதைக்கு
பாதிக்கப்பட்டவர்கள் எங்கெங்குள்ளார்கள், எந்தெந்த ஊரில் உள்ளார்கள், யார் யார்கள் உமது ஊரிலே 4 தெருக்களிலே யார் யார் உள்ளார்கள் என்பதும் எமக்கு அறியும்.
ம்
ஒளிப்பதிவு சாதனங்களால் சிவசபையின் மாண்பு கெடாமலும் சிவசபையில் இருந்து தேவையற்ற வார்த்தைகள் உதிர்க்க கூடாது என்பதால் அமைதியாக அமர்ந்திருக்கிறேன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. நல்லதே நடக்கட்டும் வருங்காலங்களில் அவங்களுக்கும்
இப்பொழுதும் சிவசபை அனைவருக்கும் நல்ல விதமாக அவர்களுக்கு ஒரு விதமான நன்மையே பயக்க வேண்டும் என்ற நிலையிலே அனைவரையும் மறுபடியும் உணர்ந்து நன்மை பெற்று செல்லுங்கள் என்பதற்காகவே இந்நிலையை தருகிறது சிவசபை. அதுவும் நான் உரைத்துக் கொண்டிருக்கும் இத்தருவாயிலே அகத்திய பெருமானே வந்து இதை கூறச் சொன்னதால் இதை கூறுகிறேன்.
அகத்தீசாய நமக.
அதனால் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள், அகத்திய பெருமான் உங்கள் நன்மைக்காகவே அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ இங்கே வந்து அனுக்கிரகம் பெற்றவங்க வந்து இப்போ அதை சொல்ல நாங்கள் மறந்து, அதாவது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்போ வர்றவங்க உடனடியாக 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 அவங்களோட அதாவது பிரச்சனைகள் தீர்க்கப்படுது, அதிசயமாக தீருது, அதிசயம் நடக்கு இங்கே. அந்த நிகழ்வு இப்போ நடந்துக்கிட்டு வருது. எவ்வளவோ பேர் விற்காம இருந்த
ஆசானே, அதிசயங்களை நாம் கூற வேண்டாம், அவரவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அவரவர்கள் உணர்ந்தவர்கள் அதை வாய் மூலியமாக தமது திருவாய் மொழிகளால் பகிர்ந்தளித்து விடுவார்கள். நாம் கூறினோம் என்றால் ஏதோ மிகைப்படுத்தி கூறுவதைப் போல் இருக்கும் ஆசானே.
ம்
அதனால் நடந்தவர்களே உணர்ந்து இங்கு வந்து ஆசீர்வாதம் பெற்று அனைவரையும் நல் சீடர்களாக அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு சீடனையாவது நல் சீடனாக மாற்ற உதவினாலே நமக்கு சிவசபையின் அவர்கள் செய்த பெரும் புண்ணியத்தை பெறுவார்கள் என்பதையும் உணர்த்துகிறேன்.
ம் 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 ம்.
ஆனா
இவர்களுக்கும் தேவையற்ற எண்ணங்களை வைத்து வந்து இப்பொழுது துயரத்தில் இருக்கும் அனைவருக்கும் அவகாசங்களையும் அளித்திருக்கிறார் அகத்திய பெருமான்.
ம்.
இதை அனைவரும் உணர்ந்து தயவு கூர்ந்து இதை உபயோகித்து சரி செய்து எந்தவித தயக்கமும் இன்றி இங்கு வாருங்கள்.
ம்.
நாம் செய்துவிட்டோமே, என்ன கேட்பார்கள், என்ன சொல்வார்கள், எதுவும் வேண்டாம் உங்களுக்கு.
ம். ம்.
எவரும் எம்மை மீறி உம்மை ஒரு வார்த்தை கூட ஏன் இவ்வாறு செய்தாய் என்ற கேள்விக்கு உட்படுத்த மாட்டார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறேன்.
ம். ம்.
எவர் வேண்டுமானாலும் இங்கிருந்து விடுத்து சென்றவர்கள் எவர் வேண்டுமானாலும் உண்மையாக வர வேண்டும் என்றால்
ம். ம்.
3 மாத காலம் அவகாசம் அளிக்கிறேன்.
ம்.
அதற்குள்ளே வந்து சேர்ந்து விடுங்கள்.
ம். சரி சரி, அது நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கியா, அதை நான் நிகழட்டும். இது இங்கே வந்து சீடர்கள், ஒவ்வொரு சீடர்கள் ஆனால் அனுகிரகம் பட்டு எல்லாரும் வந்து ஓப்பனா, அதாவது திறந்த மனசோட சொல்லுதவங்க இருக்காங்க. இதுல இறை காட்சிகள், இறை அனுகிரகங்கள் தடை தகர்த்து அந்த உன்னத உயர் நிலையை பெற்றவங்க கூட அதை வந்து திறந்த இதா அப்படி சொல்ல மாட்டேங்காங்க. நான் அங்க கும்பிட்டேன், இங்க கும்பிட்டேன், இங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு.
<laughs>
அதனால தெரியுது, இதுக்கு முன்னாடியே எனக்கு இப்படி தெரிஞ்சது, அங்க போகையில இங்க வரையில இப்படி தெரிஞ்சது அப்படிங்கிற ஒரு
அதற்குத்தான் இவ்வாசி ஆரம்பத்திலே நான் உரைத்தேன், நீர் வினவிய சூட்சம நிலை என்னவென்று. இங்கு வருவதால் அனைத்து சக்கரங்களும் நேர்கோடிலே அனைத்தும் சங்கமித்து என்ன நிகழ்கிறது என்பதை.
ம். ம். ம்.
அதனால் இதுவே அந்நிலை.
சரி.
அவர்கள் கூறவில்லை என்றாலும் கூறினாலும் இதுவே அந்நிலை.
ம். மகிழ்ச்சி. ஆசை இது மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க. ஏன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை. இங்க பயணப்படுது, இறையாற்றல் இருக்கு, சிவ ஆற்றல் இருக்கு, மகா ஆற்றல் இருக்கு, பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு, எல்லாம் உணர்ந்து வந்து பயணப்பட்டு தடைகள் அகன்று நல்ல வழியில பயணப்பட்டாலும் அதற்கு சிவசபை மட்டும் காரணம், முழுவதுமான காரணம் இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு நான் அங்கே தொட்டேன், இங்கே தொட்டேன், அதை தொட்டேன், இதை தொட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு.
நான் ஒன்றே ஒன்று வினாவாக வைக்கிறேன். எங்கு தொட்டாலும் எங்கு சென்றாலும் பிறகு ஏன் இங்கு வந்தீர்கள் என்பதே வினா.
ம். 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 அது இது மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க. ஏன்னா அது மாறி
வினவுவது என்னவென்றால், எங்கெங்கோ சென்றீர்கள், எங்கெங்கோ வந்தீர்கள், எவரெவரையோ சந்தித்தீர்கள், பிறகு ஏன் இங்கு வந்தீர்கள்?
ம். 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 அதான் அது ஏற்கனவே வந்து அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. அது அடுத்தவங்களுக்கு அது அந்த இந்த இந்த இதன் மூலியமா சுட்டி காட்டப்பட்டிருக்கு. மகிழ்ச்சி. அது அதை சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை, அந்த குறைகளை விட்டு அவங்க வெளியே வந்து உயர் பயணம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தில் அது சுட்டி காட்டப்படுது. மற்றபடி அவங்க அவங்க சொல்றத விஷயங்கள் உண்மையான அது சின்ன பையன், சின்ன இடம், சின்ன எளிமையான எல்லை, எளிமையான வாழ்க்கை முறைகள், எளிமையான சபை, இங்கே வந்து உயர்ந்த விஷயங்கள் நடந்துருச்சு நம்ம வெளிக்காட்டவா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அதற்காண்ட இதை வாழ்ந்து மறைந்த மகான்களோட நிலையையும் அவங்க அங்கே அதை செஞ்சாங்க, இங்கே அதை செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, அந்த அற்புத நிகழ்த்தி நான் அங்கே போனேன் இங்கே போனேன் எப்பவுமே எனக்கு அவ்வளோ தொடர்பு இருந்தது, அவ்வளோ ஆற்றல் இருந்தது அப்படிங்கிற விஷயம் வருது. அது வந்து அது புரிதல் விஷயம் தான். வினை நிலைகளால் அப்படி சொல்லப்படுற விஷயங்கள் என்னைக்கு அவங்க திறந்த மனசோட இருக்காங்களோ அன்னைக்கு நற்சபையோட பொற்சபையோட பொன்னம்பல மகாசபையோட இறை சபையோட ஆற்றல் முழுதும் அவங்கள ஆக்கிரமிச்சு சபையின் வந்து முக்கிய உயர்வான உன்னத சீடர்களாக வலம் வர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் வழிவகுப்பிய அப்படிங்கிற அற்புதமான அத்தகைய உரையை உங்கள் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து மகிழ்கிறோம். விஸ்வாமித்திர மகரிஷி
அனைவருக்கும் நல்ல ஆசீர்வாதங்களை அளித்து பெருநூல் தாங்கும் சீடருக்கும் அவனது இல்லாளுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உமக்கும் உமது இல்லாளுக்கும் அனைத்து சபை நோக்கி சபையின் வளர்ச்சிக்காக பாடுபடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரும் ஆசீர்வாதங்களை அளித்து உமது சீடனை விடுத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக. முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய.